வட்டுவாகல் பகுதியில் இறால் பிடிக்கும் பிரதேச மீனவர்களுக்கு அவர்களுடைய தொழிலை அச்சுறுத்தும் வகையில் அத்துமீறிய சட்டவிரோதமான மீன்பிடிகளை மேற்கொண்ட நபர்கள் இன்றைய தினம் நீரியல் வள திணைக்களத்தின் ஏற்பாட்டின் கீழ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இதில் ஐவர் கைது செய்யப்பட்டதுடன் ஒருவர் கைவிலங்குடன் தப்பியோடினார். இதனால் வட்டுவாகல் பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டது.
இந்த சட்டவிரோதமான தொழிலை ஒழிப்பதற்காக நாங்கள் மிக பெரும் பாடுபட்டு எங்களோட சேர்ந்து நீதிய திணைக்களமும் சமாசமும் இணையமும் ஒன்று சேர்ந்து சட்டவிரோதமான தொழிலை நாங்கள் அழித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சட்டவிரோதமான தொழிலை கொண்டு கொண்டு நாங்கள் எல்லாம் கரை சேர்க்கும் போது ஒரு சில வியாபாரி ஆட்களுக்கு துண்டுகள் கொடுத்து அவர்களுக்கு தங்களுக்கு இறால் வேற இல்லைன்னு சொல்லி எல்லா ஜனங்களையும் திரட்டி கொண்டு எங்கள் வட்டுவாகல் பாலத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு வருகின்றார்கள். அதுக்கு நீதி திணைக்களமும் போலீஸும் வந்து உடனடியாக தடை செய்து அவர்களை எல்லாம் அனுப்பிவிட்டார்கள். சட்டவிரோதமான தொழில் செய்து.
இந்த கரையில ஒரு ஒருவருக்கும் இறாலும் இல்லை, தொழிலும் இல்லை. இந்த இந்த சுற்றி வேணும். இதை முகத்து வாரத்தில் வீசுறாங்க. இதெல்லாம் அரசாங்கம் சரியான முறை செய்து எங்களுக்கு செய்து தரணும்.
தமிழர் பகுதிகளில் சில யூடியூபர்கள் சர்ச்சைக்குரியவர்களாக மாறியுள்ளனர். குறிப்பாக இந்த உதவி செய்யும் காணொளிகளை வெளியிடும் யூடியூபர்கள் சிலர் சர்ச்சைக்குரியவர்களாக மாற்றம் பெற்று இருவர் கைது செய்யப்பட்டனர். அதன் அடிப்படையில் கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்ட டி கே கார்த்திக் என்பவரினுடைய வழக்கு இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் போது அவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு பிணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் சில வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையதாகவும் ஒரு சில குடும்பத்தை அச்சுறுத்தியதாக அது வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக இவரும் இவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டு மனைவி பிணையில் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் இவர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இவரும் தற்போது நிபந்தனை அடிப்படையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இவருடைய இவரும் யூடியூப்பில் உதவி செய்யும் காணொளிகளை வெளியிடும் ஒருவராக இருந்தார். இவருடைய செயற்பாடு தொடர்பில் சமூக ஊடகங்களில் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த உதவி செய்யும் காணொலியிலிருந்து விலகுவதாக அவர் அறிவித்திருந்தார். அதன் பின்னர் ஒரு வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்பட்டதாக கூறி கிளிநொச்சி போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டார். அந்த வழக்கை இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
கட்சியினுடைய தலைமை காரியாலயத்திலே சில சில சிறிய திருத்த வேலைகள் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே மக்கள் வந்து செல்லக்கூடியதாக வெறுமனே அரசியல் கட்சி விவகாரங்களுக்கு மட்டுமில்லாமல் மக்களுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் இங்கே ஒரு தொடர்பகம் ஒன்றை நாங்கள் இன்றைக்கு அங்குரார்ப்பணம் செய்கிறோம். தமிழரசு தொடர்பகம் என்ற பெயரிலே எங்களுடைய முன் அலுவலகத்திலே முன்னாலே இருக்கிற இடத்திலே சில சில தேவைகளுக்காக வைத்திய ஆலோசனை கேட்பதற்காக அல்லது சட்ட ஆலோசனை அல்லது மக்களுக்கு அதிகமாக இருக்கின்ற நிர்வாக செயற்பாடுகள் சம்பந்தமான ஆலோசனைகள் கொடுப்பதற்கென்று சில வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். ஒரு அரசியல் கட்சியாக ஒவ்வொரு விதங்களிலே மக்களுக்கு நாங்கள் சேவையாற்ற முடியும். ஆகையினாலே வெறுமனே தேர்தல்களிலே போட்டியிடுவது மட்டுமல்ல, எங்களுடைய பிரதிநிதிகள் ஒவ்வொரு சபைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிற போது அங்கேயும் சேவை செய்வார்கள். அல்லாமலும் நேரடியாக மக்களுடைய தேவைகளை கவனிப்பதற்கு நாங்கள் இப்படியாக தலைமை காரியாலயத்திலே ஆரம்பிக்கிற இந்த நிகழ்ச்சி எங்களுடைய மற்ற அலுவலகங்களுக்கும் வருங்காலங்களிலே நாங்கள் நீடிப்போம். எங்கெங்கே மக்கள் வருகிறார்களோ அங்கே அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கான வேலை திட்டங்களை அவர்களுடைய தேவைகளை அறிந்து நாங்கள் செயற்படுத்துவதற்கு தீர்மானித்து இருக்கிறோம்.
நரேந்திர மோடி இலங்கைக்கு வருகை இருக்கிறார். நீங்களும் அவரை சந்திப்பதாக கூறியிருக்கிறீர்கள். எவ்வாறான விடயங்கள் வலியுறுத்தப்பட போகிறது இலங்கை தமிழர்கள் தொடர்பாக?
அவரை சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் கேட்டிருக்கிறோம். அவர் மீறிய குறுகிய ஒரு கால இடைவேளைக்குள்ளே வந்து செல்வதாக இருக்கிற காரணத்தினாலே இன்னமும் ஒரு நேரமும் எங்களுக்கு உறுதி செய்யப்படவில்லை. ஆகையினாலே அப்படி சந்திப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் நாங்கள் அவரோடு வழமையாக இந்திய பிரதமர்களோடு நீண்ட காலமாக நாங்கள் பேசி வருகிற விடயங்களை திரும்பவும் வலியுறுத்தி சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் அதனை பயன்படுத்துவோம்.
ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர அபேவர்தன அண்மையில் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். பட்லந்த முகாம் என்பது தற்காலிகமாக முன்னெடுக்கப்பட்ட விடயம் என்கின்ற கருத்தினை முன்வைத்திருக்கிறார். இதனை எப்படி பார்க்கிறீர்கள்? பாதுகாப்பு பாதுகாப்பு
தற்காப்பு தற்பாதுகாப்புக்காக செய்யப்பட்ட கொலைகள் என்று சொன்னதாக நானும் பார்த்தேன்.
பாதுகாப்பு.
பட்டலந்த வதை முகாம் இருந்ததா இல்லையா என்கின்ற விடயம் சம்பந்தமாக ஒரு அறிக்கை இருக்கிறது. அதிலே அரசியல்வாதிகளுடைய ஈடுபாடுகள் சம்பந்தமாக அந்த அறிக்கையிலே வெவ்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அதை குறித்து பாராளுமன்றத்திலே ஒரு விவாதம் நடைபெற இருக்கிறது. நாங்கள் எவரும் அந்த வதை முகாமை கண்டவர்கள் அல்ல, நாங்கள் அதுக்கு போனவர்களும் அல்ல, அதை கண்டவர்களும் அல்ல. ஆகையினாலே அதை பற்றி தெரிந்ததாக வஜிர அபேவர்தன விடயங்களை சொன்னால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கிறோம்.
இலங்கைக்கு வருகை தரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் வடக்கு மீனவர்களின் விவகாரம் குறித்து பேசுவது மிகவும் முக்கியமானது என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ் ஈச்சமோட்டை ஸ்ரீ ஞானபைரவர் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளில் இந்த இந்திய இழுவமடி படகு சட்டவிரோதமாக அத்துமீறி வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுறதும் ஒரு முக்கியமான பிரச்சனை. வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்களுடைய பிரதான வாழ்வாதாரம் வளங்கள் அளிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்கைக்குள்ள கட்டாயம் அதை முன் முன்னெடுக்க வேண்டுமென்றதுதான் என்னுடைய கோரிக்கை. இது தொடர்பாக நான் ஜனாதிபதி அனுரா திசநாயக்கா அவர்களுக்கும் இன்னொரு கடிதம் ஒன்றும் அனுப்பியிருக்கிறேன்.
அரசாங்கம் என்ன கச்சதீவை வந்து இந்தியாவுக்கு தரணும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனி தீர்மானம் சட்டசபையில் எடுத்திருக்கிறார். இது பற்றி உங்களுடைய
அது ஒரு அரசியல் ரீதியான ஒரு கோஷமும் அரசியல் ரீதியான தீர்மானங்களும் தான். ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது என்ற சட்ட ரீதியாக செய்யப்பட்டது. நான் நீண்ட காலமாக சொல்லி கொண்டு வாரேன். அன்றைக்கு எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிழை, அதாவது கச்சதீவு ஒப்பந்தம் செய்கின்ற பொழுது அதை விட பல மடங்கு பெரிய வளங்களை கொண்ட, கிட்டத்தட்ட எண்பது வீதத்துக்கு மேலே வளங்களை கொண்ட நிலப்பரப்பை நாங்கள் இழக்க வேண்டி வந்துட்டு, வெஸ்ட் பேங்க் கொண்ட ஒரு நிலப்பரப்பு அது அந்த காலத்தில் இலங்கை அரசாங்கம் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிள்ளைகள். இருந்தாலும் கச்சதீவை கொடுத்தால் கூட, ஒரு தர்க்கத்துக்கு சொல்றேன், கொடுத்தால் கூட அவர்கள் எங்களுடைய கரையோட்டி வருகின்ற பொழுது கச்சதீவு ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் கச்சதீவு கொடுக்க முடியாது, மற்றது கச்சதீவை கொடுக்கறது கூட பிரச்சனையை தீர்க்கவும் முடியாது. திருடனா பார்த்து திருண்டா திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று அப்போ எம்ஜிஆர் எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் ஒரு தன்னுடைய சினிமாவில் பாடியிருக்கிறார். அது மாதிரி தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்கள்லாம் சரியான முடிவுக்கு நல்ல முடிவுக்கு வர வேண்டும்.
தையிட்டி விவகாரத்தை நீதியமைச்சரூடாகத்தான் தீர்க்க வேண்டும் என்று சொல்லி நாகவிகாரையில் நேற்று ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் அது தொடர்பாக எந்த பேச்சுவார்த்தைகளும் பங்கெடுக்காம நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வெளியேறி இருந்தவர் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவிக்காமல் வேறு பாதையூடாக சென்றிருக்கார். அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
அதாவது இப்போ நான் ஆட்சியில் இல்லை, நாடாளுமன்றத்திலேயும் இல்லை. அதால் செய்திகளுக்கு ஊடாகத்தான் கிடைக்கின்ற செய்திகளுக்கு ஊடாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். அது ஒரு தவறான முடிவு. அதாவது ஏற்கனவே நாங்கள் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான பல முயற்சிகள் எடுத்த நாங்கள் துரவசவசமாக எங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை. அதாவது இந்த விகாரை கட்டப்பட்டு விட்டது, ஆனால் அதை தகர்ப்ப தகர்ப்பது என்பது சாத்தியமில்லை. அதை தவிர ஏனைய இடங்கள் எங்கட மக்களுக்கு மக்களுடைய நிலங்கள் மக் மக்களை கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் மேலதிகமாக கட்டப்பட்ட கட்டடங்கள் எல்லாம் தகர்க்கப்பட வேண்டும். அது மாதிரி மாற்று காணிகளும் அந்த அந்த விகாரைக்குரிய மாற்று காணிகளும் எங்கட மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
தீவகத்தினுடைய மூன்று சபைகளையும் ஈபிடிபி கைப்பற்றும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
தீவிர மக்கள்லாம் தீர்மானிக்க வேணும்.
கள நிலவரம் எப்படி இருக்கு?
கலந்தும் அதே மாதிரி தான் இருக்குது. பல பேருடைய போட்டி இருக்குது, அதே நிலவரம் தான் இருக்குது.
பட்லந்த சித்திரவதை முகாம் விசாரிக்கப்படுவது போன்று வடகிழக்கில் இடம்பெற்ற சித்திரவதை முகாம் சித்திரவதைகளும் விசாரிக்கப்பட வேண்டும் என கூறப்படுகிறது.
நல்ல விஷயம், செய்யப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அதில் ஒரு விமல் ரத்நாயக்க என்ற அமைச்சர் அதில் சொல்லியிருக்கிறார், ஏன்னா அந்த பட் பட்டலந்த இதில் ஜேவிபியினுடைய பிரச்சனைகளும் நிரம்ப இருக்குது. அப்போ அவர் சொல்லியிருக்கிறார், தங்களுடைய கட்சிக்கும் யூஎன்பிக்கும் இருந்த பிரச்சனை தென்னிலங்கையிலையும் இங்கால வட இலங்கையிலையும் வந்து இயக்கங்கள் இருந்தது. புலி இயக்கம், ஈபிஆர்எஃப், டெலோ, பிளாட், அதோட இபிடிபியும் சேர்த்து கொண்டதுதான் அவர் ஒரு அரசியல் ரீதியாக அதை கதைச்சிருக்கிறார். ஏன்னா இபிடிபி இங்கே அரசியல் ஈடுபடைக்க ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து ஈடுபடையில் அது ஏற்கனவே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் இபிஆர்எஃபோட இருந்து ஒரு வேறுபட்ட நிலப்பாடு எடுத்து அந்த கட்சிகளோட சேர்ந்த பல இயக்க அல்லது பல கட்சிகளுடைய உறுப்பினர்களும் சேர்ந்து கொண்ட ஒரு கொங்கிரீட் கலவை தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. அதுக்கும் வன்முறைக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் சக கட்சிகள் அல்ல சக சக இயக்கங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அல்லது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாற்று கொள்கை மாற்று வேலை திட்டத்தை நோக்கி மக்கள் அணிதிரள வழிக்கிடணும் என்றதுக்காக சுமத்தப்பட்ட சேறு பூசப்பட்டதை ஒழிய வேறு ஒன்றும் எங்களுக்கும் இந்த வன்முறைகளுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள்.
இலங்கைக்கு வருகை தரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் வடக்கு மீனவர்களின் விவகாரம் குறித்து பேசுவது.